Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சென்னையோட ஒரு அடையாளமா இருக்கக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னா அந்த உதயம் தியேட்டர் மட்டும்தான். ஆனா இப்போ இந்த தியேட்டர் இதுக்கப்புறம் இருக்க போறதில்ல. ஒரு 5 நாளோ 10 நாட்களோ தான் இருக்கும். இந்த தியேட்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெமாலிஷ் பண்ண போறாங்க. ஆரோரூட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். இனி நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில இருக்க உதயம் தியேட்டர் தான் வந்திருக்கோம். இந்த தியேட்டரை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டே போகலாம். ஏன்னா சென்னையில ஒரு முக்கியமான இடங்கள் என்னென்னு சொல்லும் போது இப்போ எம்ஜிஆர் சமாதி, அதுக்கப்புறம் இப்போ ஜெயலலிதா அம்மா சமாதி, விஜயகாந்த் சமாதி எல்லாம் இப்போ வந்து ஆனால் ரொம்ப நாட்களா சென்னையோட ஒரு அடையாளமா இருக்கக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னா அந்த உதயம் தியேட்டர் மட்டும்தான். ஏன்னா சென்னைக்கு வராதவங்க கூட யார்ட்டையாவது போயிட்டு சென்னையில எந்த தியேட்டர் உங்களுக்கு தெரியும்னு கேட்டா உதயம் தியேட்டர் மட்டும்தான் தெரியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு தியேட்டர். ஆனா இப்போ இந்த தியேட்டர் இதுக்கப்புறம் இருக்க போறதில்ல. இந்த இடத்துல வேற ஏதோ ஒரு பில்டிங் வரப்போகுது. என்ன காரணம் அப்படின்னா ரொம்ப நாள் ஆச்சு தியேட்டருக்கான ரெஸ்பான்ஸ் கம்மியாயிருச்சு. ஏன்னா முன்னாடிலாம் வந்து ரஜினி படங்கள், கமல் படம், எந்த படம் வந்தாலும், ரஜினியோட படம், கமலோட படம், எந்த படம் வந்தாலுமே இந்த தியேட்டர்ல தான் அந்த ஃபேன் செலிப்ரேஷன்லேருந்து எல்லாமே நடக்கும். ஏன்னா அதுக்கான ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த இடம் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குன்னா அந்த ஃபேன் செலிப்ரேட் பண்ணுறதுக்கான இடமா தான் இந்த இடம் வச்சிருந்தாங்க. அவ்வளோ சிறப்பான தேட்டர், அவ்வளோ பழமையான தேட்டராக இருந்தாலும் எல்லா நடிகர்களும் ஒரு டைம்ல வந்து ஷூட் பண்ணுவாங்க இந்த படம். இந்த இடம் வந்து தேட்டரை தாண்டி ஒரு வந்து சினிமா ஸ்பாட். ஏன்னா நிறையா பாட்டுகள் எல்லாமே வந்து உதயம் தியேட்டரோட பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பேர் வாங்கின தேட்டரு இப்போ கிடையாது. ஏன்னா நம்மளை விட்டு இன்னும் கொஞ்ச நாள் தான், ஒரு 5 நாளோ 10 நாட்களோ தான் இருக்கும். இந்த தேட்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெமாலிஷ் பண்ண போகிறாங்க. என்ன காரணம்னா நீங்கள் இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய போர்டு வச்சுட்டாங்க ஆல்ரெடி. ஏன்னா the next big landmark of Chennai coming soon, Casa Grand. So இப்போ இந்த இடத்த வந்து காசா கிராண்ட் வந்து வாங்கிட்டாங்களாம். ஸோ இந்த இடத்த ஃபுல்லாமே இடிச்சிட்டு ஒரு பெரிய பில்டிங் அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்ட போகிறாங்க. ஏன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் மெட்ரோலேருந்து எல்லாமே இந்த இடத்துல வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து ரொம்ப விலாசமாயிருச்சு. முன்னாடி இருந்த அளவுக்கு இல்லாமல் இப்போ மெட்ரோ, அதுக்கப்புறம் பஸ் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து ஃபுட் கோர்ட்லேருந்து எல்லாமே இந்த தேட்டரை சுற்றி வந்தனால இந்த இடத்த வந்து இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக மாற்றலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா பெரிய பில்டிங் வந்து கட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரியான பில்டிங் வந்து இங்கேயும் வரப்போறதா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரி ஓகே நிறைய பெரிய பில்டிங் வருதுன்ற சந்தோஷம் மக்களுக்கு இருந்தாலும் இப்போ என்ன மாதிரியான சினிமா லவர்ஸ்க்கு இந்த மாதிரி தேட்டர்ஸ் ஃபுல்லாமே அழியிறதுன்றது ரொம்பவே மனசு கஷ்டமானது. ஆனால் இந்த தேட்டரில் என்னதான் இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து நிறைய தேட்டர்ஸ் போயிருப்பாங்க. அந்த பிவிஆர், அதுக்கப்புறம் இப்போ இருக்க தேட்டர்ஸ் நிறையா போயிருப்பாங்க, அந்த குஷன் சீட்லாம். ஆனால் இந்த தேட்டரில் இன்னமும் அந்த பழைய காலத்து சீட்டு, பழைய காலத்தில் இருக்க மாதிரியான அந்த ரோலாம் வச்சு வின்டேஜில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த தேட்டரோட டிக்கெட் கவுண்டரையும் அந்த டிக்கெட்டையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த டிக்கெட் வந்து இன்னமும் நம்ம போய் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிலாம் போகிறோம்ல, ஆனால் இங்கே வந்து எடுத்தோம்னா இன்னமும் அந்த பழைய டிக்கெட் மட்டும் தான் மென்ஷன் பண்ணுவாங்க. அந்த டிக்கெட் கவுண்டரை நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டுறேன். ஸோ அங்கே இருந்துட்டு நான் உங்கள்ட்ட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நான் காட்டணும்னு ஆசைப்பட்றேன். என்னோட தனிப்பட்ட விஷயத்தை உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஸோ என் கூட வாங்க, அந்த டிக்கெட் கவுண்டர் கிட்ட போய் நான் அதை என்னன்னு சொல்கிறேன்.
ஸோ இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் ரேட் வந்து 112 ரூபாய் அந்த மாதிரிலாம் போட்டு விற்கிறது வந்து இங்கே மட்டும்தான். ஸோ அந்த அட்வான்ஸ் புக்கிங் டைமும் அவங்க போட்டிருப்பாங்க. காலையிலனா இந்த டைமிங்குள்ளே புக் பண்ணணும், ஈவினிங்னா இந்த டைமிங்குள்ளே தான் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வின்டேஜ் மாடலை வந்து இவங்க இன்னும் பாரம்பரியமாக யூஸ் பண்ணிகிட்டே வராங்க. அது மட்டும் இல்லை, இவங்களோட டிக்கெட் எப்படி இருக்கும்னா, ஸோ ஸ்டில் இவங்களோட டிக்கெட் வந்து இப்படி தான் இருக்கும். இது என்னோட மெமரிஸ்க்காக நான் இந்த தியேட்டரில் படம் பார்த்துட்டு இந்த டிக்கெட் நான் இன்னமும் வச்சிருக்கேன். ஏன்னா இந்த டிக்கெட் வேறு எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. இது எவ்வளோ வருஷம் ஆனாலும் இந்த மாதிரியான டிக்கெட்ஸ் வந்து ரொம்ப ரேர். ஸோ நான் பார்த்த உதயம் தியேட்டர் டிக்கெட் வந்து நான் இன்னமும் கிட்டத்தட்ட நான் ஒரு 1.5 வருஷம் ஆச்சு படம் பார்த்து. ஆனால் 1.5 வருஷமா இந்த டிக்கெட் வந்து என்னோட பர்ஸ்லேயே இருக்கும். ஏன்னா இந்த டிக்கெட் நான் வேறு எங்கே போனாலுமே இதுக்கப்புறம் கிடைக்காது. ஏன்னா எல்லாமே பிரிண்டர் டிக்கெட்டாக வந்துருச்சு, பிரிண்டரில் வந்துடும். ஆனால் இவங்க மட்டும் தான் இன்னும் அந்த டிக்கெட் எடுத்து அதில் ஒரு அந்த 100 ரூபா ப்ரைஸ் போட்டிருக்கோம், அதில் 112 ரூபா அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாம்ப் மாதிரி வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டிக்கெட்ஸ் இதுக்கப்புறம் எங்கேயுமே கிடைக்காது, கிடைக்க போகிறதும் இல்லை. So the last ticket of Udhayam தியேட்டர்னே சொல்லலாம் என்கிட்ட இருக்குது. ஸோ இந்த டிக்கெட் வந்து வேறு எங்கேயுமே கிடைக்க போகிறது. அதை தாண்டி இங்கே ஒரு வெயிட் மிஷின் ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தியேட்டரெல்லாம் வெயிட் மிஷின் வைப்பாங்களா? அந்த நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்லாம் நான் பார்த்துருப்பேன். என்னோட சின்ன வயசுலலாம் நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட அடம் பிடிச்சி ஒரு 1 ரூபா 2 ரூபாலாம் வாங்கிட்டு போய் அதில் நான் போட்டு வெயிட் பார்த்துருக்கேன். ஸோ அந்த வெயிட் மிஷின் பின்னாடியுமே ஒரு சில ஸ்டோரிஸ்லாம் இருக்கா. ஸோ அது என்னன்றதை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இந்த வெயிட் மிஷின் வந்து பல ஆண்டுகளாக ரொம்ப வருஷமா இங்க இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டேன்னா, உங்கள் எடையும் அதிர்ஷ்டமும். இது வந்து நான் வந்து சின்ன பிள்ளையில பஸ்ல, பஸ் ஸ்டாண்ட்ல, அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்ல, இல்ல பொருள் காட்சியிலலாம் இந்த மாதிரி மிஷின் வந்து வச்சிருப்பாங்க. ஆனா இந்த மிஷின் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30ல இருந்து 40 வருஷமா இங்கேயே தான் இருக்கான். இப்போ வந்து ஒர்க் ஆகலை, ஏன்னா ஒர்க் ஆகிட்டு இருந்தது. இப்போ இதை வந்து மூட போறதுனால இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்களாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமா இங்கேயே இருந்திருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து மெமரிஸ் தான், எங்கேயுமே கிடைக்காது. இதுக்கப்புறம் எங்கேயுமே கிடைக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் தேடி பார்க்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தியேட்டர்ஸாக இருக்கட்டும், இந்த செலிப்ரேஷனாக இருக்கட்டும், இந்த ஒரு லேண்ட்மார்க்ன்றது வந்து எங்கேயுமே கிடைக்காது. என்னதான் இதுல பெரிய பெரிய பில்டிங் வந்தாலும் ஒருத்தர் கேட்கும்போது அந்த உதயம் தியேட்டர் இருந்த இடம் இருக்குல்ல அப்படிதான் நம்ம சொல்லுவோமே தவிர்த்துட்டு இங்க ஒரு வீடு இருக்குல்ல அந்த வீடு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. முன்னாடி உதயம் தியேட்டர் இருந்த இடம் தான்ப்பா இது அப்படின்ற வார்த்தைகள் தான் நம்ம கிட்ட வரும். ஸோ இதே மாதிரி நிறைய தியேட்டர்கள் வந்து அடுத்தடுத்து டெமாலிஷ், ஏன்னா நிறைய ஓடிடி வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆன்லைன்ல படம் பார்க்குற இந்த ஒரு பிளாட்ஃபார்ம்லாம் வந்ததுக்கப்புறம் தியேட்டருக்கு வர ரசிகர்கள் வந்து ரொம்பவே குறைஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லுவோம். அதற்கான காரணம் தான் இப்படி இந்த தியேட்டர்ஸ் ஃபுல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வருது. நிறைய இடத்துல நிறைய தியேட்டர்கள் வந்து போயிட்டு இருக்கு. அதுல உதயம் தியேட்டர்ன்றது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். 1983 5வது மாசம் சிகப்பு சூரியன் சொல்லிட்டு நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட படத்துல அப்போ ஆரம்பிச்சது தான் இந்த உதயம் தியேட்டர் தான். ஸோ சிவப்பு சூரியன் சொல்லிட்டு ஆரம்பிக்கப்பட்டது தான். அந்த படம் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்கே ப்ளே பண்ணியிருக்காங்க. கடைசியாக ப்ளே பண்ணது என்னன்னா இப்போ ரீசெண்டாக வந்த புஷ்பா 2 வந்து 3 தியேட்டரில் ஓடி இருக்கு. உதயம், மினி உதயம், சந்திரன் 3லையுமே ஓடி இருக்கு. ஆனால் இதில் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உதயம் தியேட்டர் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் போக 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 தான் அடுத்தடுத்த தேட்டராக வந்து இந்த மினி உதயம், சந்திரன், சூரியன் இந்த தேட்டர் எல்லாமே வந்துச்சு. ஸ்டில் இந்த தேட்டரில் வந்து ஏர் கண்டிஷனர் தான். ஸோ நம்ம இந்த ஏசி அந்த மாதிரிலாம் கிடையாது, நல்லா ஃபேனு ஏர் கண்டிஷனர் தான். ஸோ இவங்க இப்போ இந்த தேட்டரை வந்து டெமாலிஷ் பண்றதுக்கான காரணம் அதற்கான கூட்டம் இல்லை, முன்ன மாதிரியான கூட்டம் இல்லை. ஏன்னா முன்னாடி ஓடிடி கிடையாது, அதுக்கப்புறம் அந்த சோசியல் மீடியாவில் இப்போ அந்த ஆன்லைனில் விடுற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பார்த்தா தேட்டரில் தான் பார்த்தாகணும். ஸோ அதுக்கு ஒரு பட்ஜெட் டிக்கெட் வேணும்னா இங்கே தான் வருவாங்க. ஒரு 20 ரூபாய் 10 ரூபாயிலேருந்து டிக்கெட் ரேட்லாம் ஆரம்பிச்சிருக்கும் போல அந்த டைம்லலாம். இப்போ எங்கள் அப்பா சொல்லும் போதெல்லாம் 1 ரூபா 2 ரூபாய்க்குலாம் படம் பார்த்தேன்னாங்க. அதிகபட்ச டிக்கெட் ரேட்டே வந்து 20 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் இருக்குன்றப்போ முக்கால்வாசி சென்னையில் இருக்க அதிகப்படியான மக்கள் வந்து இங்கே தான் படம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. நிறைய பேரோட எமோஷனாகவே இருக்கும். இப்போ இந்த தேட்டரை வந்து இன்னும் கொஞ்ச நாள் இடிக்க போறாங்கன்றப்போ இடிக்கும் போது எவ்வளோ பேருக்கு அது கஷ்டமா இருக்குன்றது தெரியல. ஏன்னா நான் ஒரு 2 படமோ 3 படமோ என்னோட ஏஜுக்கு பார்த்தேன்னா இந்த 1987ல இருந்து இப்போனா கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆச்சு. 40 வருஷத்துல எவ்வளவோ பேர் எவ்வளவோ படம் பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இது கண்டிப்பா ஒரு எமோஷனலா வந்து ஹிட்டாக இருக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்ப தேட்டருக்கு அப்புறம் கிடைக்குமான்னு தெரியாது. இந்த ஒரு 100 ரூபாய் டிக்கெட்லாம் இதுக்கப்புறம் எந்த தேட்டரில் இருக்குன்றதும் தெரியாது. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரியான தேட்டர்கள் வந்து அழிய விடாம பாதுகாக்கிறது நமக்கான வேலை தான். ஏன்னா மேக்ஸிமம் இந்த ஓடிடியில் இதெல்லாம் பார்க்காம தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா அந்த தேட்டர் ஓனருக்கு ஒரு சில வருமானங்கள் வரும். அதை வச்சு தான் அவங்க தேட்டர் ரன் பண்ண முடியும். இப்படியே போச்சுன்னா அடுத்த கட்டத்தில் வந்துட்டு நமக்கு அடுத்த வரப்போகிற ஜென்ரேஷன்ல தேட்டரை பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு யோசனையாகவே இருக்கும். இந்த பிவிஆர்லாம் தாண்டி நார்மலாக ஒரு தேட்டர்னா இப்படி தான் இருக்கும், மாலுக்கு இருக்க தேட்டர் தாண்டி வெளியே ஒரு தேட்டர்னா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எத்தனை பேருக்கு கிடைக்குன்றதே தெரியாது. ஸோ இருக்கும் போதே எல்லாரும் அனுபவிச்சுக்கோங்க. ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா, ஸோ நீங்கள் வாங்க நான் காட்டுறேன். ஸோ ஆக்சுவலாக இங்கே வந்துட்டு இந்த ஒரு வெள்ளை கலரில் ஒரு கோடு போகுதா, ஸோ இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா டிக்கெட் வந்து விற்கிறதுக்காக. நம்ம இப்போ இந்த தேட்டர்ல இருந்து 60 ரூபா டிக்கெட்லாம் ஆன்லைனில் புக் பண்ணுறோம்ல, ஸோ அந்த மாதிரி 10 ரூபா டிக்கெட் வந்து கொடுக்குறதுக்காக இந்த ஒரு லைனா. ஏன்னா ஒரு 50 ரூபா 60 ரூபா டிக்கெட்லாம் வந்து நம்ம ஆரம்பத்துல காமிச்ச மாதிரி கவுண்டரில் போய் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த 10 ரூபா டிக்கெட்டு 20 ரூபா டிக்கெட்டு லேடிஸ்க்கு தனியாக ஜென்ஸுக்கு தனியாலாம் கவுண்டர் வந்து நம்ம வந்து இந்த படத்தில் பழைய படத்துலலாம் பார்த்துருப்போம், ஆண்கள் பெண்கள்னு போட்டு வரிசைலாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரியான வரிசைகள் தான். ஏன்னா இப்போதான் இதை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பிலாம் இருக்குல்ல, இந்த மாதிரி கம்பி போட்டிருப்பாங்க போல. இங்கேருந்து இந்த லைன் வந்து நிற்கும். ஸோ அங்கே ஒரு டிக்கெட் கவுண்டர் இருக்கு, அங்கே வந்து ஒரு கியூ ஃபுல்லாக நிற்பாங்க போல. ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு டிக்கெட் கவுண்டர் இருக்கு பாருங்க. ஸோ இங்கேயுமே அதே மாதிரி தான், இங்கே ஒரு டிக்கெட் கவுண்டர் இருக்கு, இங்கே ஒரு டிக்கெட் கவுண்டர் இருக்கு, அண்ட் இங்கே ஒரு டிக்கெட் கவுண்டர் இருக்கு. ஸோ இந்த 3 டிக்கெட் கவுண்டர்லையும் தான் இந்த 10 ரூபாய் டிக்கெட்டு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு தேட்டருக்கும் வச்சிருப்பாங்க போல. மீதி இருக்க 40 ரூபா டிக்கெட்டு, 50 ரூபா டிக்கெட்டு, 70 ரூபா டிக்கெட் எல்லாமே இங்கே கவுண்டரில் வாங்கிக்கலாம் போல. ஸோ இதோட அந்த ஒரு இது அழகா இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. ஏன்னா இப்போ உள்ள போறதுன்னா இப்படிதான் உள்ள போகணும். ஆக்சுவலா பழைய வின்டேஜ் ஃபீல் எனக்கு வந்து கிடைக்குது இதுக்குள்ள போகும்போது. நல்லா இப்படி இந்த மாதிரி எவ்வளோ தேட்டர்ஸ்ல இருக்குன்றது எனக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து நம்ம மிஸ் பண்ண போறோம் கண்டிப்பா. ஏன்னா இது எத்தனை பேர் வந்து வாங்கி, யாரும் வாங்கினதில்லை. நான் வரும்போதெல்லாம் கவுண்டர்லாம் டிக்கெட் வாங்கியிருக்கேன். ஸோ இது அந்த டைம்ல அடிச்சு பிடிச்சி வாங்குவோம். ஏன்னா ரஜினியோட படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் வந்து பார்க்கும்போது தேட்டர்ஸ்லாம் கம்மியாக தான் இருக்கும் அந்த டைம்ல. இந்த மாதிரி பெரிய பெரிய தேட்டர்களில் விடிய விடிய நிற்கிறதுக்கான ஆட்கள்லாம் இருப்பாங்க. இந்த மாதிரி லைன்லாம் எவ்வளோ பேர் நின்னா நம்ம அப்பா நம்ம தாத்தாட்டெலாம் கேட்டால் தெரியும், நீங்கள் இங்கே நின்றுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் சொல்லுவாங்க, நிறைய கதைகள் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம இந்த மன்னன் படத்துலலாம் பார்த்துருப்போம், ரஜினி கவுண்டமணி அவர்களும் இந்த லைன்ல நிற்கும் போது ஆசிட் அடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ள போயிட்டு இவ்வளோ அடிப்புடி சண்டையை தாண்டி இங்கே போயிட்டு டிக்கெட்டை கவுண்டரில் வாங்குவாங்க. இங்கே வாங்கிட்டு இப்படி இப்படி உள்ளே போகிறது, வெளியே வர்றது. ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோ கிடைக்கும், எப்படி கிடைக்கும், எங்கே சொல்கிறதுக்கான வார்த்தைகளே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மெமரிஸ் தான் சொல்லணும். நான் இந்த மாதிரி வந்து எங்கள் ஊரில் பார்த்துருக்கேன், சின்ன சின்ன கிராமத்தில். ஆனால் இப்போ இது வந்து இதான் லாஸ்ட்டு, இதுக்கப்புறம் எங்கேயுமே இது கிடைக்காதுன்றப்போ ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.